Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா கோயமுத்தூர் ஸ்பெஷல் kathirikaibajji, அதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் எங்கள் ஹோட்டலில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அதை அப்படியே எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து புரோட்டா போடுறது, சால்னா பண்ணுறது, பிரியாணி வைக்கிறது, இந்த மாதிரியான ஹோட்டல் வைக்கிறதுக்கான நிறைய வீடியோஸ் இருக்குது பாருங்கள். இப்போ ரீசெண்டாக நம்ம வீட்டுக்கு கோயம்புத்தூரில் க்ளவுட் கிச்சன் வச்சுருக்காங்க. நம்ம ரிலேஷன் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. கோயம்புத்தூரில் என்ன ஃபேமஸ் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படிங்கும் பட்சத்தில் இந்த kathirikaibajji வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாங்க. சரி அப்படின்னா கற்றுக் கொடுங்க, அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப யூஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். பக்கத்தில் நினைவு கற்றுத்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய் எதுனாலும் விட்டுருக்காங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் எடுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நூறு எம்எல் ஆயில் விட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னா சின்ன வெங்காயம், சரிங்களா? சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் தொலி உடச்சி வச்சுருக்கேன். இந்த முந்நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்க்குறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அப்படியே அந்த ஆயிலில் லைட்டாக ஒரு ஃப்ரை, சரிங்களா? ரொம்ப வதங்கணும் தேவை கிடையாது, லைட்டான ஒரு ஃப்ரை பண்ணணும். நம்ம இப்போ வெங்காயத்தை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம், தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து எவ்வளோ எடுத்துக்கோன்னா கரெக்டாக ஒரு நானூறு கிராம், சரிங்களா? நானூறு கிராம் தக்காளி சேர்த்து அதையும் இதே மாதிரி லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணுறோம். ஒரு ஆஃப் ஃப்ரை மாதிரி லைட்டாக அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறோம். தக்காளி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட கொஞ்சம் கூட போடலாம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கும், கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தூக்கலாக இன்னும் ஒரு நூறு கிராம் தக்காளி கூட சேர்த்து போடலாம். அடுத்து கத்திரிக்காய் கரெக்டாக அரை கிலோ கத்திரிக்காவை உங்களால் எவ்வளோ அளவு சின்னதாக வெட்ட முடியுமோ அவ்வளோ அளவு வெட்டுங்க. கொஞ்சம் பெருசாக வெட்டினாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்தால வந்து கடையை தான் போகிறோம். கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ சேர்த்து இதே மாதிரி இந்த ஆயில் கூட ஒரு ஆஃப் ஃப்ரை மாதிரி லைட்டாக அப்படியே அங்கங்கே பிரட்டி எடுக்கிறோம். கத்திரிக்காய் தான் இந்த டிஷ்ஷோட மெயின், ஓகேங்களா? இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கிண்டி எடுக்கணும். அடுத்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான் சொல்கிறாங்க, இவங்களா புதுசாக நாங்கள் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நானூற்றம்பது கிராம் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கோம், அதுவும் இது கூட சேர்த்து பண்ணோம். ஆனால் உருளைக்கிழங்கு சேர்த்த பிறகு அந்த டேஸ்ட் வந்து கூடிச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்களாம். சேர்க்கணும் சேர்க்காத உங்கள் விருப்பம், சரிங்களா? குழம்போட கணுசம் வந்து கூடும் உருளைக்கிழங்கு சேர்த்தா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஓகேங்களா? இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அடுத்தால வந்து ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாவை நல்லா நீட் நீட்டாமாக எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா அப்படியே உள்ளே சேர்த்து அது கூடயே சேர்த்து பிரட்டி எடுத்துருவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா மஞ்சள் பொடி. கரெக்டாக ஒரு பத்து கிராம் மஞ்சள் பொடி மட்டும் தான் சேர்க்கணும், வேறு இதில் எந்த மசாலாவுமே வராது. இப்போ நம்ம மஞ்சள் பொடி சேர்த்து பிரட்டிட்டு அடுத்து வந்து கரெக்டாக ஒரு லிட்டர், சரிங்களா? இந்த அளவுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி அப்படியே உள்ளே சேர்த்துட்டு அடுத்தால வந்து உப்பு, சரிங்களா? கரெக்டாக ஒரு கையளவு உப்பு, நாற்பது கிராம் உப்பு வந்து இது கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்காங்க. இப்போ நம்ம எல்லாமே சாக்கொடியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு ஏழு விசில், சரிங்களா? ஸ்ட்ராங்காக ஒரு ஏழு விசில் வச்சுட்டா அந்த காய் எல்லாமே வெந்துடும், நல்லா கூலாகக்கூடிய பக்குவம் வந்துடும். அதனால் கண்டிப்பாக ஏழு விசில் வச்சு எடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து ஏழு விசில் வந்துட்டு ஏழு விசில் வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷரை வந்து நீங்கள் வந்து எடுத்து விட வேண்டாம். அதுவே ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு மெதுவாக எடுங்க. எடுத்த பிறகு எல்லாமே சூப்பராக வெந்து ரெடியாக இருக்கும். இன்னமும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பருப்பு கடையிற மத்தை எடுத்து நல்லா கடைஞ்சி விட்டால் நம்மளோட இது வந்து ரெடி. அதுக்கப்புறம் ஒரு தால்சம் தான் போடணும். எந்த அளவு சூப்பராக கடைய முடியுமோ அந்த அளவு கடைஞ்சிருங்க. இப்போ நான் வந்து ஏழு லிட்டர், சரிங்களா, கமர்ஷியல் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் அஞ்சு லிட்டர் குக்கர்னு அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கூட கடைங்க. அப்படி கடையிற ஆப்ஷன் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்தா கூட சரி தான். ஒரு சிலர் மிக்சிலையும் போட்டு அடைப்பாங்களாம். நல்லா கூழ் பக்குவத்துக்கு சூப்பராக நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தால வந்து தாளிசம் போட போகிறோம், சரிங்களா? இது தாளிக்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்த பிறகு கடுகு ஒரு கை அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடுகு கூட தாராளமாக போடுங்க. கடுகு வந்து அதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடணும், நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துட்டு அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு குத்து கருவேப்பிலையை அப்படியே அதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கின உடனே அடுத்து வந்து மல்லி இலை, அதே மாதிரி ஒரு ஒரு குத்து மல்லி இலையை சேர்த்து நல்லா வதக்கணும். இதை ஒரு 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 நிமிஷம் இது நல்லா வதங்குறதுக்கு அந்த பச்சை வாடை போகத்தட்டியும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது வதங்கி முடித்த உடனே நம்ம இதை வந்து அப்படியே நம்ம kathirikaibajji கூட சேர்த்துடலாம். நம்மளுடைய தால்சம் முடிஞ்சிட்டு இப்போது நம்ம சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் kathirikaibajji வந்து ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஹோட்டலில் நீங்கள் தள்ளுவண்டி கடை எதாவது வச்சுருந்தாலும் அதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கஸ்டமர் கொடுங்க, விரும்பி கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் நாங்கள் நடத்தின ஹோட்டல்லேருந்து வீடியோஸ் எல்லாமே அப்படியே சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு ரெசிபியில் என்னென்ன சீக்ரெட், எதை எதை எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த kathirikaibajji வந்து உண்மையிலே ஒரு டிஃபனுக்கு வந்து ஒரு அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் யாரும் பிஸ்னஸ் பண்ணணும், ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும்னா அவங்களுக்கு நம்ம சேனலில் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.